Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு முதல் இடைப்பருவத் தேர்வு அறிவியல் இந்த பாடத்துக்கான question paper, model question paper பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் வந்து சில டிஸ்ட்ரிக்டில் வந்து முடிஞ்சிருச்சு. சில டிஸ்ட்ரிக்டில் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது வந்து லாஸ்ட் இயர், ப்ரீவியஸ் இயர் 2023 அந்த நடந்த கொஸ்டின் பேப்பர் தான் இது. ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம் இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. 9ஆம் வகுப்பு அறிவியல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போட்டிருப்போம் நம்ம சேனலில். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் படிச்சிட்டிங்கன்னா இதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதில் வந்து 3 to 4 district question paper upload பண்ணியிருப்போம். இதில் என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம படிக்க பிளான் பண்ணது என்னது, ஃபஸ்ட்டு 1 மார்க் ஃபுல்லாக படிச்சிடணும், ட்ராயிங் படிக்கணும், ட்ராயிங் எல்லாம் வரைஞ்சி பாருங்கள். அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நம்ம மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, 2 மார்க்கு, அடுத்து டீட்டெயில் நெடுவினா, இது எல்லாமே அதை மட்டும் படிச்சுட்டு நீங்கள் இதை கொஸ்டின் பேப்பரை பார்த்தீங்கனாலே இதில் வந்து 50க்கு நீங்கள் 45க்கு தாராளமாக வாங்கலாம். நீங்கள் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை படிச்சுட்டு வந்து இந்த கொஸ்டின் பேப்பரை ஆன்சர் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் வரப்போகுது இல்லையா, அதுலேயும் நீங்கள் இதை மட்டுமே படித்து 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக படிச்சிங்கனாலே அபோவ் 45 தாராளமாக வாங்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இது மதுரை டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இதில் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க எத்தனை இருக்குது, 8 இருக்குது. அதுக்கு அடுத்தது எவையேனும் 6. இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுலேயும் நமக்கு வந்து 1 மார்க்கும் வரும், சரியா தவறா அந்த மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா 1 மார்க்கை நீங்கள் தரவாக படிச்சிட்டிங்கன்னா இதில் ஒரு 2 மார்க்ஸு, அடுத்தது இந்த 4 மார்க்ஸில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேட்ச் the following, அதாவது பொறுத்துக்க, இதெல்லாம் வந்து 4 மார்க்கில் கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் 1 மார்க்கை ஃபஸ்ட்டு தரோவாக பார்த்துக்கோங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் 1 மார்க் வந்து 10 1 மார்க் இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. 1 மார்க்கை நீங்கள் படிச்சுட்டு அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நோட் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே ஓரலாக ஆன்சர் பண்ணி பாருங்கள். ஓரலாக ஆன்சர் பண்ணும்போது எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அந்த நோட்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதை முடிச்சிட்ட பிறகு, அந்த கொஸ்டின் பேப்பரை முடிச்சிட்ட பிறகு அதை நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துட்டு அதில் ஃபோக்கஸ் கொடுங்க. இந்த கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்குது, வரல அப்படின்ற மாதிரி அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்போ அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நிறைய டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரை எடுத்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ அந்த நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து போய் எழுதினாலும் அந்த கொஸ்டின் பேப்பரை தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணி எழுதலாம். அதே மாதிரி உங்களோட மார்க்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தாராளமாக வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிறைய கொஸ்டின் பேப்பர், because நீங்கள் வந்து அடுத்த வருஷம் வந்து 10th போக போகிறீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யூனிட் டெஸ்ட்டு ஒரு ஒரு லெசன் முடித்த உடனேவே அந்தந்த பாடத்துக்கான யூனிட் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் கேதர் பண்ணுங்கள். அடுத்தது இந்த முதல் இடைப்பருவ தேர்வு கொஸ்டின் பேப்பர், அடுத்து குவார்ட்டர்லி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர், இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து எல்லாத்துக்கும் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வந்து இது பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.